விழுந்தது. வழக்கம் போல நம்ம சிற்றறிவுக்கு அந்த கேள்விக்கான பதில் தெரியல. அதனால தஞ்சையிலிருந்து வந்திருக்கின்ற நம்ம ஐயா திருப்பதி ஐயா அவர்களையே அதை கேட்டுடலாம்னு கையோட மேடைக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். ஐயா வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு குறள் ஓதுதல் அப்படின்னு சொல்லாம மறை ஓதுதல்னு பெயர் சுட்டிருக்காங்களே, அது ஏங்க ஐயா?
எல்லாருக்கும் வணக்கம். இளங்கோவன் என்னுடைய மாணவர். அதனால் ரொம்ப டைனிங் ஹாலிலேருந்து விவரத்தை சேகரிச்சுட்டு வந்திருக்காரு. மறை ஓதுதல் என்பது மக்களுக்கு வாழ்க்கையிலே மறைந்து இருக்கிற உண்மைகளை மிக தெளிவாக பாடமாக எடுத்து சொல்லுவது தான் மறை. இது ஒவ்வொரு மதத்துக்கும் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு தெரியும். இதை இதிகாசம், புராணம், பாடம் அப்படின்லாம் கூட எடுத்துக்கிறாங்க. அதுதான் மறை ஓதுதலுடைய முக்கியம். அது திருக்குறளை பற்றி நம்ம மறை ஓத போகிறோம். ஓதுதல் என்பது ஒரு நாளைக்கு மட்டும் சொல்வதை ஓதுவதல்ல, தினம் தினம் சொல்லுவது தான் ஓதுதல். அதனால தான் ஔவையார் சொன்னார், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்றார். அதனால் திருக்குறளை தினம் தினம் படித்து நாம் மறை ஓதுதல் செய்ய வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருத்து. நம்ம மாணவர் இன்னும் கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஆனாலும் இந்த அன்புடைமையை பற்றி இந்த மறை ஓதலில் எதுக்காக எடுத்திருக்கோங்கிறத கொஞ்சம் விவரமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னோட மாணவர் இளங்கோவை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மறை ஓதுதலை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னார். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வழக்கமே என்னன்னா, எந்த ஒரு பொருள் மறைந்திருந்தாலும் அதை வந்து தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் நமக்கு எப்பவுமே இருக்கும். அதன் காரணமாகத்தான் நீங்கள் திருக்குறள் கூட சிலர் படிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனுடைய உண்மையான பொருள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை தேடி போக வேண்டும். அது இலகுவாக இருந்தால் அதை வந்து நீங்கள் இலகுவாக மறந்துடுவீங்க. ஐயா, நீங்கள் வந்து ரொம்ப அனுபவம் உள்ளவர், வாழ்க்கையில் பல துன்பங்களையும் இன்பங்களையும் கடந்து வந்திருக்கிறவர். உங்களுடைய கருத்தில் மனித வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்கு என்ன தேவைன்னு சொல்றீங்க ஐயா?
மனித வாழ்க்கைக்கு நமக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே என்ன நினைப்போம்? பணம் வேணுமோ, குணம் வேணுமோ. ஆனால் திருவள்ளுவர் என்ன சொன்னார்? பணத்தையும் குணத்தையும் விட மனிதருக்கு அன்பு அதிகமாக இருக்கணுங்கிறார். அதுதான் அந்த அன்புடைமை பற்றி இப்போ மறைவுதலுக்கு எடுத்திருக்கோம். அந்த அன்புடைமையில் என்ன திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்கிறத என்னோட மாணவர்கள் ரொம்ப இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறார்.
அப்பவும் சோதிச்சார், இப்பவும் சோதிக்கிறாரு.
Thirukural அந்த அன்புடைமைக்கு விளக்கம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தகவலுங்க. Thirukural வந்து படிக்கும் பொழுது புரிவதில்லைன்னு பெரும்பாலானவர்கள் வந்து படிக்கிறதுக்கு சிரமப்படுறோம். இந்த அணுகுமுறையில் அதை எடுத்து பாருங்க, இலகுவா இருக்கும். பொதுவாக திருக்குறள்ல அறத்துப்பால் பொருட்பால் இந்த அதிகாரங்களில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து 3 உத்திகளை கையாளுறார். ஒன்று, அந்த அதிகாரத்தினுடைய தலைப்பை குறித்து கொஞ்சம் விளக்கம் சொல்வார். அடுத்த சில குறள்களில் இந்த நாம் கடைபிடிப்பதால் என்ன நன்மை விளையும் சொல்வார். அடுத்த சில குறள்களில் என்ன தீமை விளையும் சொல்வார். இதை விட ரொம்ப முக்கியமானது, இதையெல்லாம் விளக்குவதற்காக கேள்வி முறையில் சில குறள்களை அமைச்சிருப்பார். என்ன பயத்தோ சால்பு, காக்கின் என் காவாக்கால் என். நம்ம ஊர்ல கேட்பாங்க தெரியுமா, நீ இதெல்லாம் செஞ்சினா உருப்பட மாட்டேன், நீ இப்படி செஞ்சினா அதுக்கு நீ சமம், அப்படிலாம் நான் வந்து இந்த பழக்கம்லாம் எப்படி வந்தது? திருவள்ளுவர் காலத்திலிருந்தே வந்திருக்கு. அப்படித்தான் நான் இந்த திருக்குறளை அவர் அமைத்திருக்கிறார்.
ரொம்ப அழகாக சொல்கிறீங்க இளங்கோவன் தம்பி. நான் என்ன கேட்குறேன், இந்த அன்புடைமைக்கும் இந்த மறை ஓதுவதற்கு என்ன ஒரு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன், நான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். நன்றி.
அன்புங்கிறதுக்கு ஐயா வரையறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்பு உடையவர்களிடத்தில் ஏற்படுகின்ற பற்றுதல். இந்த அன்புங்கிறத பூட்டு போட்டு அடைக்க முடியாத ஒரு உணர்வு. அது வந்து நம் அன்பு செலுத்தவர்களுடைய துன்பத்தை பார்க்கின்ற பொழுதே தானாக கண்ணீரை கொண்டு வருகின்ற ஒரு உணர்வு. நமது உடைமைகளையும் இந்த அன்புடையவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தனது உடைமைகளையும் பிறருக்கு எடுத்துக் கொடுப்பதில் தயங்கவே தயங்க மாட்டார்கள். அதே போல இந்த நகமும் சதையும் ஃபெட்னாவும் தண்டபாணி ஐயாவும் குமார் ஐயாவும் எப்படி இணைந்தே இருந்து ஒரு பெரிய இன்பத்தை கொண்டு வருகிறார்களோ, அதே போல இந்த அன்பும் உயிரும் இணைந்தே இருந்து எல்லா விதமான இன்பத்தையும் மனித வாழ்க்கைக்கு கொடுக்கும்.
ரொம்ப இந்த விழா தமிழ் விழாவை வச்சு ரொம்ப பொருத்தமாக சொல்கிறாருன்னு என்னுடைய மாணவர் இளங்கோ. நான் என்ன அவர்கிட்ட கேட்க விரும்புகிறேன்னா, இந்த அன்பு வந்து குறைஞ்சா என்ன ஆகும், அன்பே இல்லாமல் போனால் மனித வாழ்வு என்ன ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள், நான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
அன்பு நல்ல நட்பை தரும், இல்லற வாழ்க்கையை இனிமையாக ஆக்கச் செய்யும், சிறப்பாக ஆக்கச் செய்யும். அதைவிட முக்கியமாக நமக்கு பகைவர்கள் யாராவது இருந்தால் அவர்களையும் நண்பர்களாக ஆக்கச் செய்கின்ற வீரத்தை தரும். பகைவர்களை நண்பர்களாக்குவதற்கு வீரம் தேவை. அந்த வீரத்தையும் அன்புதான் தரும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்.